Welcome back to JegaVaishu channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஹாப்பியாகவும் இருக்குது, ஒரு பக்கம் கொஞ்சம் சேடாகவும் இருக்குது. இருந்தாலும் போக போக அதை கண்டிப்பாக கூட ஷேர் பண்ணுவேன். என்னடா வீடெல்லாம் புதுசாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு பெட்ரூம்குள்ளே இருக்கேன், இருந்து பேசிகிட்ருக்கேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம சென்னையில் வந்து இது வந்து என்னுடைய மூணாவது வீடுன்னே சொல்லலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா இப்போ நாளைக்கு நம்ம வீடு வந்து பால் காய்ச்சறோம். எல்லாமே எடுக்கும்னு நினச்சேன். வீடு பார்த்ததுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் எடுக்கும்னு இருந்தேன். இந்த வீடெலாம் ஒரே நாளில் தேடி கண்டுபிடிச்ச வீடு. போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்தாச்சு. யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்த்துடலாங்கம்மா. நிறையா விஷயங்கள் பேசணும் அப்படின்லாம் இருக்குது. மனசும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா வீடு இப்போ வந்து வேறு வீடு ஒன்று பார்த்துருக்கேன். ஸோ நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான். வயசுக்காக தான் ஸ்கூல் கொஞ்சம் லாங்காக இருக்குது. எல்லாமே கொஞ்சம் உங்ககிட்ட உட்காந்து பொறுமையாக பேச வேண்டியது நிறையா இருக்குது. அதாவது நம்ம வீடும் பொட்டிக்கும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கா. இப்போ பார்த்திங்கன்னா வயசோட ஸ்கூலில் ஈவினிங் வந்து நான் கூப்பிட முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அப்போ வந்து அவள் திரும்பவும் தனியாக வீட்டுக்கு போகிறது, தனியாக வர்றது போகிறது அப்படி இருந்தனால பார்த்திங்கன்னா இப்போ வீடு வந்து டியூஷன் ஸ்கூலு வீடு எல்லாம் ஒன்றாவே பார்த்துட்டேன், பக்க பக்கமாக பார்த்துட்டேன். இப்போ மார்னிங் உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே நான் காட்டுறேன். காலையில் இப்போ மணி வந்து ஒரு 11 மணி இருக்கும். நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து பொள்ளாச்சி போயிருந்தேன். பொள்ளாச்சி போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் வந்தேன். வந்த உடனே பார்த்திங்கன்னா வீடெல்லாம் இங்கே இன்றைக்கி எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு, லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த பக்கம் இன்னும் லைட் மாட்டல, இந்த ஒரு லைட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் ஓசல் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து சரியான வேலைங்க, சரியான தலைவலி. இங்கெல்லாம் அப்படியே விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது. அப்படியே இன்னும் எப்படா தூங்குவோன் இருக்குது. இன்னைக்கு காலைல விடிய காலைல 3 மணிக்கு எந்திரிக்கணும். எல்லாமே நடப்பதெல்லாம் நன்மைக்கு. காலையில் இந்த வீடு ஃபுல்லாக நான் காலையில் காட்டுறேன். இப்போ போய் தூங்க போகிறோம். ஏன்னா அம்மா அப்பாலாம் பாவம், அவங்களும் தூங்கி காலையில் 3 மணிக்கு எந்திரிக்கணும். அதனால் வந்துட்டு அவங்களும் தூங்க போகிறோம். அம்மா அப்பா வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அம்மா அப்பா என் கூட தான் இருப்பாங்க. காலையில் உங்களுக்கு எல்லாமே நான் வீடு காலையில் ஃபுல்லாகவே காட்டுறேன். இப்போ இது ஒரு பெட்ரூம் தான், இது காட்டிட்டேன். அது ஒரு பாத்ரூம், அது இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். சரிங்களா? நான் மார்னிங் உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி நாங்கள் 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். Very good morning. நாங்கள் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு தண்ணி மட்டும் லைட்டாக, அது பார்த்திங்கன்னா நைட்டே வந்துட்டு அடுப்புலேருந்து எல்லாமே கொண்டு வந்து வச்சு நைட்டு எல்லாம் இங்கே தூங்கிட்டோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா தண்ணி காய வச்சு ஒவ்வொருத்தராக போய் குளிச்சுட்டு வந்துட்டு, சொல்லப்போனால் மூஞ்சிக்கு சோப்பே போடல. சோப் போட்டால் மட்டும் நீ என்ன கலர் ஆயிடுவியா? கரெக்டு தான். சும்மா ஷாம்பு சரியாக பத்தலை. ஏன்னா போட்டால் எனக்கு டைம் ஆயிடுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஷாம்பு மட்டும் போட்டுட்டு, இது வேறு அந்த ஸ்ட்ரைட்னிங் மாதிரி பண்ணிக்கிறோமா, அதுக்கு வேறு மாஸ்க்கு சீரமு அது இதுன்னு லொட்டு லொடுசு எல்லாம் போடணும். அதனால் வந்துட்டு நமக்கு எடுத்தோமா ஒரு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்தோமா தலையில் போட்டோமா வந்தோமான்னு இருக்கணும் இல்லை. இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஷாம்பு மாஸ்க்கு சீரம்லாம் போட்டு அதை வேறு பாங்குப்படுத்த வேண்டியதாக போச்சு. அதனால் இன்றைக்கி வெறும் ஷாம்பு மட்டும் போட்டுட்டு ஒரு குழியில் போட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ வெளியே வந்தோடனே இப்போ ஒவ்வொருத்தராக குளிக்க போயிட்டுருக்காங்க. எங்கள் வீட்டு வயசு மட்டும் இன்னும் எந்திரிக்கல. எங்கள் அம்மா பார்த்தீங்களா, எங்கள் அம்மா அங்கே வந்து எழுப்பிட்டுருக்காங்க. இன்னும் ஐயர் வரல, ஐயருக்கு தான் வெயிட்டிங். அதாவது வீட்டை கட்டிப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் விசேஷம் நடத்திப்பார் அப்படின்ட்டு நான் மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெரியல என்ன பண்ணணும்னு தெரியல. எல்லாமே வாங்கி வச்சுட்டோம். நம்ம என்ன வேலை செய்யணும்னு தெரியல. இருந்தாலும் நம்ம வாடகை வீடாகவே இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்து அவ்வளோ போட்டிங்க. நான் வரேன், நீ வர, நீ வர, நான் வரேன். எப்படியோ வீடு வந்து நமக்குன்னு அமையணும்னு இருந்தால் அது நமக்குன்னு அமையும் இல்லையா? அதுதான். ஸோ நமக்காக அமைஞ்சிருச்சு. கொஞ்சம் விடியட்டும், நான் வீடு ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஏன்னா யார் யாருக்கு என்னென்ன இருக்கோ அதான் கிடைக்கும், அந்த மாதிரி தான். ஓகே, ஏதோ தெரிஞ்ச மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். ஐயர் வந்ததுமே பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு வந்தாச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பால் மட்டும் இங்கே பக்கத்து வீட்டில், நம்ம வீட்டுக்கு போயிட்டு பனி நேரத்துக்கு அங்கேருந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே பக்கத்துலேயே வந்துட்டு எல்லாம் கொடுத்து வச்சுட்டு நைட் இங்கேயே ஸ்டே பண்ணி காலைல எழுந்துச்சி இப்போ குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. நைட் தூங்கும்போது கொசுவே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொசு, வள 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 வளன்னு கொசு. எனக்கு எப்படி இந்த vlog எடுக்கிறதே ஃபஸ்ட்டு தெரியல. சரி பேசி போட்டுடலாம் அப்படின்ட்டு பேசிட்டேன். நைட்டே அம்மா வந்து முன்னாடி வாசலை மட்டும் கோலம் போட்டாங்க. இதுக்கு மொத்தம் 2 வாசல் இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா முன் வாசல் பின் வாசல்னு இருக்குதுங்க. இந்த முன்னாடி நமக்கு 2 தலைவாசல் இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு சாமி ரூம் கொடுத்துருக்காங்க. ஹால் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. வீடு இப்படி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து ஒரு கிணறு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஜலமூலைன்னு சொன்னாங்க. கத்தியில் கத்திரிக்கோல் தான் இருக்குது.
சாமி படம், நந்தி படம்.
ஆ, அங்கே தான் இல்லையா? இதில் வந்து உப்புக்கல் போட்டு வச்சு விடணும்.
ஐயர்
இல்லை இல்லை, அவங்க அது தனியாக சொல்லியிருப்பாங்க.
நைட்டு வாங்கினது.
அது நம்ம வீட்டில் எடுத்து, நம்ம வீட்டில் எடுத்து.
அது எப்படி?
எழுப்பிடுப்பா.
காப்பி போட்டு வச்சுக்கீங்களா?
ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுப்பா.
ஹாய்.
ம், அப்பா.
புது வீடு வந்துருக்கீங்களா?
புது புது வீடு வந்திருக்கீங்களா? நம்ம என்ன கட்டி வரலப்பா. எத்தனை வீடு தான் பால் காய்ச்சறது என்னப்பா? எல்லா வீடும் இப்பா. இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு பல வீடு இல்லை.
வீடு வீடு கட்டுவோம்.
ஆமாம், கட்டிடலாம், வீடு கட்டிடலாம்.
ஐசுமா, டக்குன்னு எந்திரிக்கணும் பார்த்துக்க.
இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதவங்களுக்கு பல வீடு. அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு நான் எத்தனை வீட்டில் தெரியுங்களா பால் காய்ச்சிருப்பேன். இப்போ லாஸ்ட்டாக போன வீட்லையாவது வந்து நம்ம வந்து பால் காய்ச்சணும், நம்ம அடுத்த வீடு போகும்போது சொந்த வீட்டில் போகணும் அப்படின்றதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் என்னோடய சுச்சுவேஷன்ஸ்க்காக நான் இப்போ இந்த வீடு எடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடு நம்மக்கிட்ட தான் இருக்கும், இந்த வீடு இப்போ நம்மக்கிட்ட தான் இருக்கும். பார்க்கலாம்.
மமோபாத்த சமஸ்த மாலை போட்டுக்கோமா. மமோபாத்த சமஸ்த துரோஜ சேத்வாரகா செய்யறது சம்மதியாக செய்யணும் அப்படின்னா.
வயசு நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த பாப்பா.
வா, போய் சீக்கிரமா வா.
அதாவது நீங்கள் பிறந்த வீட்டுக்கு கோத்திரம் கேட்கல, உங்கள் அப்பா அம்மாவா வேறு அவங்க கோத்திரம் சொல்லக்கூடாது. நீங்கள்
எனக்கு வந்து தெரியாததுக்கு வந்துட்டு எனக்கு ஐயர்
சிவகோத்திரம். சிவராச்சாரிய ரவிச்சந்திரன் நாமதேசியானாம் பார்வதி நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரே ஜென்மராச்சாரிய பார்வதி நாமதேசியானாம் அப்பா
வைஷ்ணவி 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 மிருகசீரிசம் மிதுன ராசி.
மிருகசீர நட்சத்திரே மிதுனராசாரிய வைஷ்ணவி நாமதேசியானாம் அவயோக ஒரே பையன் பண்ணுவார். அவயோக சகுணம் அகம் மத்திய கரிச்ச கீழே போட்டோம் அப்படியே. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணோ ஜெய ஜெய கீழே போட்டுருங்க. கையை காட்டுங்க. கந்தாந்தாரயாமி கந்தசோமயே அர்த்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி புஷ்பை பூஜயாமி. கந்தாந்தாரயாமி திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி கந்தசோமயே. குங்குமத்தை
समर्पयामि आद्योग पाद्यं समर्पयामि स्नानं समर्पयामि स्नानानन्तरमात्म्यं समर्पयामि अत्र
ஆவரண அலங்கரணார்த்தே அர்ச்சனாம் சமர்ப்பயாமி. திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி கந்தசோபரே அர்ச்சனாகுர்ணம் சமர்ப்பயாமி.
पुष्पमालिकां समर्पयामि। पुष्पैः पूजयामि। नमो व्रातपतये नमः। नमो गणपतये नमः। नमः प्रमदपतये नमः। नमस्ते लम्बोदराय नमः। एकदन्ताय नमः। विघ्नविनाशिने नमः। सुगन्धं समनोहरम् आग्रेयं सर्वदेवानां धूपोऽयं दृश्यते। धूपमाग्रापयामि। भूदीपन समायुक्तं भूदीपन समायुक्तं नागवल्ली तिलेरितं कर्पूरचूर्ण संयुक्तं ताम्बूलं प्रतिकर्तां कदली ताम्बूलं नैवेद्यं नैवेद्ययामि।
वल्लभा प्राणकान्ताय श्रीगणेशाय मङ्गलं स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रमदपतये नमस्ते लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय वरदमूर्ते नमो नमः स्वाहा।
ஹாய்ங்க, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. என்னடா நைட்டி போட்டுச்சு, நேற்று நைட்டு போட்டிருந்தா நைட்டியே போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே நான் அதிகமாக எடுத்துகிட்டு வரலைங்க. நைட்டு வந்து அப்போ தான் மாற்றினேன். ஸோ இப்போ சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே நம்மளுடைய யூனிஃபார்முக்கு மாறிட்டா தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ நைட்டி தான் சொல்கிறேன் யூனிஃபார்ம்னு. ஏன் ஓவர் டார்க்காக இருக்குது? ஆல்ரெடி ரொம்ப ரொம்ப டார்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த ஓமம் போடுவாங்க இல்லையா, புகையெல்லாம் அடிக்குது மூஞ்சிக்கு. ஐயா வேற கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க உட்கார சொல்லிட்டு இருந்தாரு. பாடி இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்புறம். இது எனக்கு பிடிச்ச இடம் கூட இதுதான், ரொம்ப பிடிச்சது எனக்கு. நம்ம வீட்டுக்கு இது வந்து பேக் சைடு, இது நம்ம வீட்டுக்கு பின்புறம். இது இங்கே ஒரு ஸ்லாப் இருக்குது பார்த்தீங்களா, உட்கார்ற மாதிரி ரிலாக்ஸ் பண்ணலாம். என்ன ஒன்று, மேலேருந்து தென்னை மரம் விழுகாம தான் சரி, தென்னை எது கீழே விழுகாம இருந்தால் சரி, மற்றபடிலாம் ஓகே தான். இங்கே கொஞ்சம் டார்க்காக தெரியுது, அப்போ இங்கே நிற்கக்கூடாது. வீடியோ அப்போனா வீடியோ எடுக்கும்போது இந்த ஒரு பொசிஷன் ஓகேவாக இருக்கும். இதுவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ நான் வீட்டை மட்டும் இப்போ காட்டிட்டுங்களா. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அண்ணன் சாப்பாடு வாங்க போயிருக்காரு. காலைல என்ன பண்ணேன்னா, எந்திரிச்சிட்டு பின்னாடி எல்லாமே கூட்டி விட்டு எல்லாமே கழுவி விட்டேங்க. ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு இங்கே ஒரு மாவில, இங்கே ஒரு மாமரம், 2 தென்னை மரம், அங்கே ஒரு மரம், மொத்தம் மூணு தென்னை மரம் இருக்குது. ஒரு கருவேப்பிலை செடி இருக்குதுங்க. ஒரு அரளிப்பூ செடி இருக்குதுங்க. இது சும்மா நிற்கிது. இருங்க அப்படியே காட்டுறேன். வீட்டோட என்ட்ரன்ஸுங்க அது. இந்த பக்கமும் ஒரு கேட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் போகிற மாதிரி விட்டுருக்காங்க. நம்ம வீட்டில் கார் கிடையாது. கூடி சீக்கிரத்தில் வாங்கினா இங்கே நிறுத்தலாம், சரியா? இது முன்னாடி பார்த்திங்கன்னா இட்லி பூ மரம் வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா வாழை மரம் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம வீடுங்க. இது பார்த்துக்கோங்க, இது வந்து இந்த அளவுக்கு வருது. இதுதான் நம்ம வீட்டோடைய என்ட்ரன்ஸு. நல்லா இருக்கா முன்பக்கம்? இது வந்து வீட்டோட இது வந்து ஃபுல் வியூ இப்படி தான் காட்ட முடியுது. இது சினிமாட்டிக்கில் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ சினிமாட்டிக்கில் எடுத்தால் இப்படி தான் காட்ட முடியும். சரிங்களா? ஓகே, இது வீட்டோடைய வலது பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஜலமூலைன்னு சொல்லுவாங்க. இங்கே நமக்கு ஒரு கிணறு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் கிணறு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு மோட்ரு இருக்குது. இது பேக் சைடுங்க. இதுதான் நம்ம வீட்டோடைய என்ட்ரன்ஸு. அக்கா பார்த்திங்கன்னா இது இப்படியே உள்ளே போயிட்டோம்னா இது வீட்டோடைய காலையில் சாமி கும்பிட்டு எல்லாம் வாங்கக்கா வீட்டோடைய முன்பக்கம் போயிட்டுருக்கேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு சமையல் கட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி சாமி ரூம் இதுதான். ஓகேங்களா? கண்டிப்பாக இவங்களை பற்றி நான் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என் காலையிலலாம் சாமி கும்பிட்டாச்சு, ஹோமம் வளர்த்தியாச்சு. அக்கா பார்த்துக்கோங்க. ஹாய் சொல்லுக்கா. இந்த பக்கம் வாக்கா, வெளிச்சமே இது இல்லை. ஹாய்க்கா. இல்லைக்கா, அது தனியாக கொடுத்துருந்தாங்க. அந்த இது பார்த்தீங்களா, காலையில் எல்லாம் ஹோமெல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. என்ன கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறோமா, அதாவது போக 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 ஒவ்வொரு வேலையாக செஞ்சோம்னா சரியாக போயிடும். இது பார்த்திங்கன்னா கிச்சன். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்லாப் நிறையா கொடுத்துருக்காங்க. ஏம்மா ஸ்லாப் நிறையா கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாக ஸ்லாப் தான். எங்கள் அம்மா இது பார்த்திங்கன்னா இது வீடு ஃபுல்லாக ஸ்லாப்புங்க. இது வந்து பால் தண்ணி சுடு தண்ணி காஞ்சிட்ருக்கு. இது இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோர் ரூம் தான். ஸ்டோர் ரூம் அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா இதுதான். ஏம்மா இவ்வளோ திங்ஸ் வாங்கி வைப்போமான்றது தெரியாது. பட் இது பார்த்திங்கன்னா இது வந்து ஆமாம், எங்களுக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போய் நமக்கு அந்த அளவுக்குலாம் வீட்டில் வாங்கி வைக்கிற அளவுக்குலாம் பண்ண மாட்டோம்.
இவ்வளவே போதும். போதும் இருந்திருந்தாலே இந்த அளவுனா இந்த பக்கம் இந்த பக்கம் வைக்க கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இது வந்து store room. So kitchen room பார்த்துட்டிங்களா? இதான் கிச்சன் ரூம். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்பவுமே கிச்சன் ரூம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் வந்தவன் எப்படி இடைஞ்சலாக இருக்குதே அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே எங்கள் ஸ்லாப் தான் ரொம்ப பிடிச்சதுங்க. ஸ்லாப் எங்கள் அம்மாவுக்கும் அதான் முடியும். இந்த ஸ்லாப் நிறைய ஸ்லாப்பே இல்லை வாப்பா அப்படிங்கும். பார்த்திங்கன்னா இப்போ அது கரெக்டாக போயிடுச்சுங்களா? இது வந்து இங்கே வந்து டைனிங் ஹால். அதாவது நம்ம வீட்டில் இல்லை, சப்போஸ் போடுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து டைனிங் ஹால் போடுவோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒன்றும் இருக்காது. இந்த இடத்துல வேணால் ஒரு சோஃபா வேணால் வாங்கி போடலாம், காசு இருந்தால் வாங்கி போடலாம். இது வந்து அவங்களே இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம அடுக்கும். ஸோ இப்போதைக்கு நான் வாங்கிட்டு வந்தேன் நேற்று. நல்லா இருக்குங்களா? நல்லதுன்னு சொன்னாங்க. ஓகேங்களா?
உள்ளவாக்கா. இது கடையில் வந்து அப்பா தூங்கிட்டு இருக்காரு. இது ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம். கீழெல்லாம் கொஞ்சம் கச்ச கச்ச கச்சன்னு தான் இருக்கும். இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக ரேக் இருக்குங்க. இங்கே ஒரு பாத்ரூம், ஃபுல்லாக அட்டாச் பாத்ரூம். அங்கே வந்து திங்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் ஒரு vlog போடுறேன், சரிங்களா? இப்போ வந்து உள்ள என்ட்ரன்ஸ். இது இங்கே ஒரு பெட்ரூம். இது இங்கே ஒரு பெட்ரூம். பெட்ரூமே பெருசாக இருக்குது. இங்கேயும் ஒரு பார்த்துக்கோங்க, இது என்ன சொல்லுவாங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓகேங்களா? இங்கே ஒரு லெட்டின் பாத்ரூம் உள்ளே ஒன்று அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இப்போதைக்கு தலைகாணி தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இன்னும் போக போக தான் எல்லாமே ரெடி பண்ணணும். இது வந்து பின்புறம். இது நம்மளுடைய வீட்டோட பேக் சைடு. ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும் நம்ம வீட்டோடைய பேக் சைடு. ஓகே, இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு காலி இடம் இருக்குது. யாரும் வீடு கட்டல. நம்ம வீட்டு பக்கத்தில் வீடு இல்லை, கொஞ்சம் கேப் விட்ருக்கு. இங்கே தண்ணியும் நிற்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா பின்புறம் சுற்றி வரலாம். இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக கூட்டி கழுவி விட்டாங்க எல்லாத்தையும். இங்கேயும் ஒரு மரம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து கருவேப்பிலை மரம், இது வந்து அரளிப்பூ. நமக்கு தனி மீட்டருங்க இது. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாழை மரம். பார்த்தீங்கன்னா இது வந்து மாடிப்படிங்க. இது நான் வந்து வீட்டில் எல்லா திங்ஸையும் வச்சுட்டு நான் vlog எடுக்கிறேன். ஓகேங்களா? இங்கேயும் வந்து செடிகள்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ தைப்பூசத்துக்கு வந்துட்டு போனாங்க.
அது அண்ணன்
லீவு கேட்குறேன்னு இருக்கிறாங்க.
அண்ணன் சாப்பாடாண்ணா? ஆமாம், காலை உணவு. ஸோ இனிதே வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீடு வந்து பார்த்தாச்சு, வந்தாச்சு, பால் காய்ச்சியாச்சு. அடுத்தடுத்து நான் வீடியோஸ் போட்டேன் அப்படின்னா இது நம்ம வீட்டிலேருந்து இந்த வீட்டிலேருந்து தான் வீடியோஸ் போடுவேன். அந்த வீடும் பார்த்திங்கன்னா நம்ம கூட தான் இருக்கும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச வீடு. அதாவது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அங்கே அந்த வீட்டுக்கு போய்ட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஐயோ அப்பா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்டா அப்படின்ற மாதிரி. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. ஸோ அங்கேயும் இருப்போம், இங்கேயும் இருப்போம். பார்க்கலாம். Thank you so much. வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு வீடு நல்லாயிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.